நேயர்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
மேம், இன்னைக்கு வந்து நீங்க பொங்கல் வைக்கக்கூடிய அந்த சரியான நேரம், எப்படி பொங்கல் கொண்டாடுவது, அதனுடைய சிறப்புகள் என்னன்னு சொல்லுங்க மேம்.
எப்பொழுதுமே சூரியன் வந்து எப்போ மகர ராசிக்குள்ளே போகிறாரோ அதை வந்து நமக்கு உத்தராயண புண்ணிய காலம்னு சொல்லுவோம். இன்றைக்கி காலங்கள் எல்லாமே மாறிடுச்சு. நம்ம எல்லாம் மைக்ரோவேவில் சமைக்கிற காலமாக இருக்கிறதுனால பொங்கல் வைக்கிற நேரம் அப்படின்னா இந்த வருடம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து
அந்த பொங்கல் தினத்துல வந்து வேற என்னென்ன விஷயங்கள் செய்வது சிறப்பு மேம்? மேம், இப்ப நீங்க தை பொங்கலை பத்தி ரொம்ப சிறப்பா சொல்லிட்டு இருக்கீங்க. இதுல வந்து பரிகாரம் பண்ணிக்க வேண்டிய நட்சத்திரங்கள் இல்ல ராசிகள்னு ஏதாவது இருக்கா?
இந்த பதிவு பார்க்குற நிறைய பேருக்கு ஒரு மனசில் கஷ்டம் இருக்கும். ஐயோ எங்கள் அம்மாலாம் இல்லையே, அம்மா இல்லாமல் நமக்கு யார் சீர் கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்னைக்கா இருந்தாலும்
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். பொங்கலின் சிறப்புகள் என்ன, பொங்கல் வந்து எப்படி கொண்டாடணும், பொங்கல் வைக்கும் சரியான நேரம் என்ன, இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம் ஸ்ரீவித்யா.
மேம், உங்களுக்கு முதல்ல happy Pongal.
Same to you. And நேயர்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
Thank you ma'am. Ma'am, இன்னைக்கு வந்து நீங்க பொங்கல் வைக்கக்கூடிய அந்த சரியான நேரம், எப்படி பொங்கல் கொண்டாடுவது, அதனுடைய சிறப்புகள் என்னன்னு சொல்லுங்க மேம்.
ஷுவரா இப்போ இதை வந்து மகர சங்கராந்தி பலன் அப்படின்னு சொல்லுவோம். எப்பொழுதுமே சூரியன் வந்து எப்போ மகர ராசிக்குள்ளே போகிறாரோ அதை வந்து நமக்கு உத்தராயண புண்ணிய காலம்னு சொல்லுவோம். இதில் என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உத்தராயண புண்ணிய காலத்தில் உயிரை விடுவது ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் வந்து தை மாதத்துலேருந்து ஆடி மாதத்துக்குள்ளே செத்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய ஆத்மா மோட்சத்துக்கு அடையும்னு. இது எப்படி தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீஷ்மர் வந்து மகாபாரத போர் நடக்கிறது, பீஷ்மர் வந்து அம்பு படுக்கையில் படுத்துன்னு இருக்கார். அப்போ தான் அவர் வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை சொல்கிறார். ஸோ இந்த மார்கழி மாதத்தில் வந்து எப்படி மகாபாரத போர் நடந்ததோ, எப்படி கீதை பிறந்ததோ, அதே மாதிரி விஷ்ணு சகஸ்ரநாமமும் இந்த மார்கழி மாதத்தில், அதுவும் இந்த பதினெட்டு நாட்கள் நடந்தது தான் இது எல்லாமே. பீஷ்மர் வந்து என்ன பண்ணுறார், அம்பு படுக்கையில் படுத்துன்னு இருக்கார். அவர் உயிரை பிடிச்சுன்னு இருக்கார். எதுக்குன்னா உத்தராயணம் பிறக்கணும், உத்தராயணம் பிறந்து தான் தன்னுடைய உயிர் வந்து போகணும் அப்படிங்கிறதுக்காக அவர் உயிரை பிடிச்சுன்னு இருக்கார். ஸோ இந்த சூரியனினுடைய இந்த மாற்றம், அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய குடும்பங்களில் நிறைய பேர் வந்து இந்த பொங்கல் ஆன டைமில் தான் வந்து இறந்தவங்களுக்கு சாமி கும்பிடுவாங்க. அதனால தான் உத்தராயணத்தில் வந்து அந்த பித்ருக்களோட ஆசீர்வாதம் வேணும் அப்படிங்கிறதுக்காக. இன்னொன்று, பீஷ்மருமே கிருஷ்ணர் வந்து ஆசீர்வாதம் பண்ணாராம். ஏன்னா பீஷ்மர் கல்யாணமே பண்ணிக்கல. இப்போ அவர் எக்க அவருக்கு யார் வந்து தவசம் பண்ணுவா, அவருக்கு யார் வந்து இது பண்ணுவாங்கிறச்சு உலகத்தில் இருக்கிற எல்லாருமே உனக்காக உன்னுடைய, அதனால தான் பீஷ்மாஷ்டமி ரொம்ப விசேஷம். ஸோ இந்த தை மாத பிறப்பு அப்படிங்கிறது பல சிறப்புகளை கொடுக்கக்கூடியது. குறிப்பாக இந்த மகரத்தில் வரக்கூடிய சூரியன் வந்து நமக்கே சில நட்சத்திரத்துக்கெல்லாம் வந்து பரிகாரங்கள் செய்ய வேண்டும். அது என்னென்ன நட்சத்திரம்னு நான் சொல்கிறேன்.
இந்த மகர சங்கராந்தியில் இந்த சூரியன் பிரவேசம் பண்ணக்கூடிய இன்னைக்கு வந்து இந்த தை பொங்கல் வந்து சூரிய பொங்கல்னு சில பேர் வைப்பாங்க. ஸோ சூரியன் உதயத்திலேயே காலையில் அஞ்சு மணி டு ஆறு மணிக்குள்ளே வீட்டு வாசலில் கோலம் போட்டு புதுசாக மண்ணில் பொ பொங்கப்பானை வாங்கி கரும்பெல்லாம் கட்டி அதை வந்து சூரிய பொங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சூரிய பொங்கல் வைக்கிறதுக்கு நம்ம நல்ல நேரம் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. சூரிய உதயம் அந்த அஞ்சு டு ஆறு வீட்டு வாசலில் வச்சு சூரியனுக்கு நமஸ்காரம் பண்ணி பொங்கலை வந்து பண்ணிடுவாங்க. நமக்கு வந்து சூரிய பொங்கல் வைக்கலை, நம்ம வந்து வீட்டில் அடுப்பில் தான் இப்போ எல்லாம் எல்லாருமே கேஸ் அடுப்பில் தான் பண்ணுறோம். அப்போல்லாம் அடுப்பு திறக்கும் நேரம்னு ஒன்று உண்டு. அதை வந்து என்ன பண்ணுவாங்களாம், போகி அன்னைக்கு ராத்திரி அந்த மண் அடுப்பை வந்து சாணியெல்லாம் போட்டு மெழுகி எல்லாம் போட்டு அந்த அடுப்பை வந்து விரட்டி வச்சு மூடிட்டு போயிடுவாள். மற்ற நாள் வந்து அந்த பொங்கலுக்கு அந்த விரட்டியை திறக்கிறச்சேவே நல்ல நேரம் பார்த்து தான் அடுப்பை திறப்பு அப்படிங்கிறதே நல்ல நேரம் பார்த்து தான் செய்வாங்க. அடுப்பெல்லாம் கோலம் போட்டுருவாங்க. ஸோ இன்றைக்கி காலங்கள் எல்லாமே மாறிடுச்சு. நம்ம எல்லாம் மைக்ரோவேவில் சமைக்கிற காலமாக இருக்கிறதுனால அடுப்பு திறக்கிற நேரம் அப்படிங்கிறதுலாம் இப்போ நம்ம பார்க்கறது இல்லை. ஸோ நம்ம பொங்கல் வைக்கிற நேரம் அப்படின்னா இந்த வருடம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி பதினாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை கார்த்தால ஸோ பத்தரை மணிக்கு மேலே நல்ல நேரம். ஒம்போதுலேருந்து பத்தரை வரைக்கும் பார்த்தீங்கன்னா யமகண்டம் வருது. ஸோ ஆனால் சூரியன் வந்து பிரவேசம் பண்ணுறது எட்டு ஐம்பத்தஞ்சுக்கு தான். அதனால் நீங்கள் பத்தரை மணிக்கு மேலே பதினொன்றுலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ளே நம்ம இந்த பொங்க பானையை வைக்கலாம். எங்கள் வீட்டில் அதுக்கெல்லாம் டைம் இல்லைங்க, ரொம்ப சீக்கிரம் சாப்பிட்ருவாங்க. ஸோ லெவன் ஓ கிளாக் வரைக்கும் நமக்கு வெயிட் பண்ணுறது, அதுக்கப்புறம் நம்ம சாமி கும்பிட்றதெல்லாம் கஷ்டம் அப்படின்னு சொல்கிறவங்க காலையில் நீங்கள் ஆறு டு ஏழு கூட பொங்க பானையை வைங்க. ஸோ நல்ல நேரம் பார்த்து நம்ம சம்பிரதாயப்படி பொங்கல் வைக்கணும்னு நினைக்கிறவங்க லெவன் டு டுவெல் பண்ணலாம்.
அந்த பொங்கல் தினத்துல வந்து வேற என்னென்ன விஷயங்கள் செய்வது சிறப்பு மேம்?
கண்டிப்பாக அந்த காலத்துலலாம் வந்து ஒரு புது பொங்கப்பானை வந்து வாங்குவாங்க. ஜென்ரலாக இந்த பொங்கல் அன்னைக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பொங்கல் சமைக்கிறது வருஷத்தில் ஒரு தடவையாவது நம்ம புதுசாக ஒரு பாத்திரம் வந்து வாங்கணும். அதனால் நம்ம சென்டிமெண்ட் அப்படிங்கிறத விட நம்ம வீட்டுக்குமே வந்து நல்லது. இது என்ன மாதிரியான பாத்திரம் வாங்குறீங்கிறது உங்கள் உங்கள் சௌரியங்கள் பொறுத்தது தான். நீங்கள் குக்கராக வாங்கலாம். நான்லாம் என்ன பண்ணுவேன்னா, வெங்கல பானை என்கிட்ட இருக்குது, பட் ஸ்டில் நான் வந்து ஒரு சின்னதாக ஏதாவது ஒன்று வாங்குவேன். ஒரு மண் சட்டி வாங்குவேன், கல் சட்டி வாங்குவேன். புதுசுங்கிறது கண்டிப்பாக ஒன்று வாங்குவேன். பட் பொங்க பானை வைக்கிறது வந்து வெங்கல பானையில் தான் வைப்பேன். எப்போவுமே ஒத்த அடுப்பில் ஒரு பானை பொங்கல் வைக்கக்கூடாது, ரெண்டு அடுப்பில் ரெண்டு பொங்க பானை தான் வைக்கணும். ஸோ பொங்க பானைக்கு அந்த கரும்பு கொத்து கட்டி, கரும்பு வச்சு மஞ்சள் கொத்து கட்டி, அதுக்கு ஒரு மஞ்சள் கயிறு கட்டி அந்த பொங்க பானையை இப்போ நாங்கள் வைக்கணுன்னா பெருமாளும் தாயாரும் அப்படின்ற ஒரு இதில் நாங்கள் வைப்போம். சிவனும் பார்வதியுமாக பாவிச்சு வைக்கலாம், முருகன் தெய்வானையாக பாவிச்சு வைக்கலாம். ஸோ அதுக்காக தான் ரெண்டு பொங்க பானை வைக்கணும், ஒத்தையாக வைக்கக்கூடாது. நம்ம வீடுகளில் கல்யாணங்கள் வரணும், நம்ம வீடுகளில் குழந்தை பிறக்கணும், ஸோ எல்லாமே சுபங்கள் வரணுங்கிறதுக்காக. அண்ட் பொங்க பானையை நீங்கள் அப்படியே வைக்கக்கூடாது. நீங்கள் வந்து ஒரு சைவ பக்தர், சிவனை வழிபடுறவங்களா இருந்தீங்கன்னா விபூதி பட்டை போடணும். ப அந்த பானைக்கு வந்து விபூதி பட்டை போட்டு குங்குமம் வச்சு மஞ்சள் கயிறு கட்டி பூ வச்சு கரும்பு கொத்து கட்டி தான் நீங்கள் மா பொங்க பானையை வந்து நல்ல நேரம் பார்த்து அடுப்பில் ஏற்றணும். ரெண்டு பொங்க பானை வைக்கிறச்சே உள்ளே கொஞ்சோண்டு பசும்பால், அந்த பச்சை பால் விட்டு ரெண்டு பானையிலையுமே கொஞ்சோண்டு பச்சை பால் விட்டு தான் வைக்கணும். வெறும் பானையை அப்படியே தூக்கி வைக்கக்கூடாது.
ஓகே மேம், இந்த பொங்கல் சீர் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா பெண்களுக்கும் எப்படின்னா எங்க வீட்ல இருந்து சீர் வரும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஆ
பொங்கல் சீர் கொடுக்கறதோட தாத்பரியம் என்ன மேம்?
இப்போ வந்து அந்த இப்போ நம்ம முன்னாடி இதெல்லாம் ஆரம்பித்த காலம் வந்து பார்த்திங்கன்னா, சரி நம்ம வீட்டு பொண்ணுக்கு வந்து அந்த வருஷத்துக்கான அரிசி, பருப்பு, வெல்லம் இதெல்லாம் வந்து நம்ம அன்றாடம் உபயோகப்படுத்தக்கூடியது. அதனால் ஒரு அம்மா வீட்டில் இருந்து கல்யாணம் பண்ணி போன பொண்ணுக்கு வந்து கண்டிப்பாக பாத்திரம் கொடுக்கணும். ஒரு ஏதாவது ஒரு பாத்திரம். இப்போ உங்கள் பொண்ணுக்கு நீங்கள் கல்யாணம், இப்போ எல்லாருமே பணமாக கொடுத்துட்றாங்க அந்த பொண்ணுக்கு வந்து சீராக. அவசியம் உங்கள் பெண்ணுக்கு நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கீங்கன்னா ஒரு அஞ்சு ரூபாயாவது அம்மா வீட்டிலேருந்து சீராக போகணும். எதற்கு அப்படின்னா அம்மா வீடும் செழிப்பாக இருக்கும், அந்த பொண்ணு வீடும் செழிப்பாக இருக்கும். ஸோ உங்கள் பொண்ணு நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் அம்மாமார்கள் அந்த பொண்ணுக்கு சீர் கொடுக்கறது அதனால தான். ஸோ அரிசி உள்ளூரில் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு இதெல்லாம் வாங்கி கொண்டு போய் கொடுங்க. ஒரு பாத்திரம் வாங்கிக்கோங்க, எவர் சில்வர் வேண்டாம். நீங்கள் வந்து மண்பானையாக வாங்குங்க, இல்லை கல் சட்டி வாங்குங்க. நான்லாம் வெண்கலம் வாங்குவேன் எப்போவுமே, இல்லைன்னா ஈய சொம்பு அந்த மாதிரி ஏதாவது வாங்கி கொடுப்பேன் என் பொண்ணுக்கு. பாத்திரம் அவசியம் ஒன்று வாங்கணும். ரெண்டாவது வந்து பச்சரிசி, பாசிப்பருப்பு, வெல்லம், அப்புறம் கரும்பு, மஞ்சக்கொத்து, வெத்தலை பாக்கு பழம், இது எல்லாம். ட்ரெஸ் எல்லாம் உங்களோட இஷ்டம். பொங்கலுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறதுங்கிறது. சில பேர் வீட்டில் தீபாவளி கொண்டாட மாட்டாங்க, பொங்கல் தான் வந்து சிறப்பாக கொண்டாடுவாங்க. ஸோ தமிழர் திருநாள் இந்த தை திருநாள் அப்படிங்கிறது நீங்கள் ட்ரெஸ்ஸு கொடுக்கணுன்னாலும் சீராக கொடுக்கலாம். பட் கண்டிப்பாக அரிசி, பருப்பு, வெல்லம், நெய், அந்த பொங்கல் செய்யறதுக்கு என்னென்னவோ அதெல்லாம் நம்ம சீராக கொடுக்கறது ரொம்ப விசேஷம்.
மேம், இப்ப நீங்க தை பொங்கலை பத்தி ரொம்ப சிறப்பா சொல்லிட்டு இருக்கீங்க. இதுல வந்து பரிகாரம் பண்ணிக்க வேண்டிய நட்சத்திரங்கள் இல்ல ராசிகள்னு ஏதாவது இருக்கா? ஏன்னா இந்த வருஷம் மூணு பெயர்ச்சிகள் வருது இல்லையா? சோ அதுக்குன்னு ஸ்பெசிபிக்கா ஏதாவது நட்சத்திரம் இருக்கா?
ம் ம் இது வந்து பெயர்ச்சிகளுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. இப்போ இந்த மகர சங்கராந்தி பலன்னு சொல்லுவோம்.
ம் ம்
எப்போ வந்து சூரியன் தனுசு ராசியிலேருந்து மகர ராசிக்கு போகிறாரோ வருஷா வருஷம் சில நட்சத்திரங்களுக்குன்னு பரிகாரம் பண்ணிப்பா.
ம்
அது வந்து மகர சங்கராந்தி பலன்னு சொல்கிறது. அப்படி இந்த வருஷம் குறிப்பாக நம்ம வந்து பரிகாரம்னா என்னென்னா, நீங்கள் கோவிலில் அபிஷேகத்துக்கு பாலை கொடுக்கலாம், இல்லை பசுமாடுகளுக்கு வந்து உணவு கொடுக்கலாம். இது எந்த காலகட்டம் வரைக்கும் பண்ணணும் அப்படின்னா, இப்போ தை மாதம் ஆரம்பிச்சிருக்கு இல்லையா, சித்திரை மாதம் வரைக்கும். ஸோ ஃபோர் மந்த்ஸு இந்த தை, மாசி, பங்குனி, சித்திரை.
ம். ம். சித்திரை. ம்.
ஸோ சித்திரை ஒன்றாந்தேதி வரைக்கும் இந்த பரிகாரங்கள் செய்யணும். ஃபோர் மந்த்ஸுக்கு தான்.
ம்.
இதில் என்னென்னா உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம், தன நாசம்னு சொல்லுவோம், இல்லைன்னா வந்து ஒரு அரசாங்கத்தினால் நமக்கு ஏதாவது பாதிப்பு வர்றது அப்படிங்கிறது.
ம்.
ஸோ அது இதில் தன நாசம் அப்படின்னு சொல்கிறது வந்து மூணு நட்சத்திரம்.
ம்.
இதில் திருவாதிரை, புனர்பூசம், பூசம், இந்த மூணு நட்சத்திரக்காரன் ஃபினான்ஷியலாக கவனமாக இருக்கணும்.
ம். ம்.
ஸோ இதுக்கு என்ன பரிகாரம் பண்ணுறதுன்னா, வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீங்கள் வந்து மகாலட்சுமி அஷ்டோத்திரம் படிக்கலாம், இதை பண்ணிக்கோங்க. சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி இந்த மூணு நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து அரசாங்க சம்மந்தப்பட்டது ஏதாவது நீங்கள் வந்து லோன் வாங்கணும், இல்லை வந்து அரசாங்க சம்மந்தப்பட்ட இது பண்ணணும் அப்படின்னா இந்த நாலு மாதம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏதாவது எம்ஓயூலாம் போடுறீங்கன்னா கவனமாக இருக்கணும். இவங்க ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஒரு கோதுமை தானம் பண்ணுறதோ இல்லை சூரிய பகவானுக்கு போய் விளக்கேற்றுறதோ இந்த மாதிரி பண்ணிக்கலாம். மற்ற நட்சத்திரம்லாம் நல்லாயிருக்கு.
ம். ரொம்ப ஒரு அழகான பதிவா கொடுத்திருக்கீங்க மேம். மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் மேம்.
உனக்கும் உன் குடும்பத்தாருக்கும் ஸ்ரீவித்யா Pongal நல் வாழ்த்துக்கள்.
நன்றி. Thank you ma'am.
இந்த பதிவு பார்க்குற நிறைய பேருக்கு ஒரு மனசில் கஷ்டம் இருக்கும், ஐயோ எங்கள் அம்மாலாம் இல்லையே, அம்மா இல்லாமல் நமக்கு யார் சீர் கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்னைக்கா இருந்தாலும் அம்மா அவங்களுக்கு கூட பிறந்தவங்க இருக்காங்க. அண்ட் இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா முக்கா முக்கால்வாசி பேர் வீட்டில் கூட பிறந்தவங்க உறவுமே இருக்கிறதே கிடையாது. ஸோ எதிர்த்த வீட்டுக்காரங்க தான் அண்ணன்னு சொல்கிறோம், பக்கத்து வீட்டுக்காரங்களை தான் மாமா மச்சான்னு உறவு கொண்டாடிக்கிறோம். அதனால் நீங்கள் வருத்தமே படாதீங்க. உங்களுக்கு பக்கத்தில் ஏதாவது ஒரு கோயில் இருந்ததுன்னா நீங்கள் வெத்தலை பாக்கு பழம் எல்லாம் ஒரு சீராக கொண்டு போய் ஒரு அம்மன் கோவிலில் நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா, அந்த கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, அந்த க அரிசி பருப்பு இதெல்லாம் நம்ம கொடுக்குறோம் இல்லையா, ஸோ அவர்கிட்ட சொல்லி அந்த கொடுத்த வெத்தலையிலேருந்து ரெண்டு வெத்தலை பாக்கு மஞ்சள் ஒரு பழம் எல்லாம் நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோங்க. உங்கள் அம்மா வீட்டிலேருந்து உங்களுக்கு சீர் கொடுத்ததாக அர்த்தம்.
ரொம்ப சிறப்பு மேம். நன்றி.
நன்றி.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சதுன்னு நினைச்சீங்கன்னா இதை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மேடம் நீங்க நேர்ல சந்திக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.